வந்திருக்குங்க மாடி தோட்டத்துக்கு. மேலே கொஞ்சோண்டு சுண்டைக்காய் இருக்குது, பறிச்சுட்டு போகலான்னு. இந்த சேம்பங்கிழங்குங்க பார்த்தீங்களா, நல்லா இருக்குது, வந்திருக்குது சேம்பக்கிழங்கு. அடுத்து மஞ்சள் இருக்குது. கொஞ்சம் மஞ்சள் விளைஞ்சிருச்சு, அதனால் எடுத்துட்டேங்க. இந்த செடி நட்டும்போது ஆடி மாதம் உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். சுண்டைக்காய் கொஞ்சம் இருக்குது, பறிக்கலாங்க. சுண்டைக்காய் வச்சு ஒரு டிஷ் செய்யலான்ட்டு, நம்ம தோட்டத்தில் இருக்கிறத வச்சு எடுத்து செய்யலான்ட்டு. பூ பூத்துருக்கு, கனகா மரம் வந்துருக்குதுங்க, பூத்துட்ருக்குது. ஒரு ரெண்டு செடிகளை எடுத்து, மல்லிகைப்பூ செடிகளை எடுத்து கீழே வச்சாச்சுங்க. சரி, உங்களை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இதில் தாங்க இது சப்ஜி விதை வருது. சப்ஜி விதை வந்து இதிலிருந்து தான் எடுக்கிறாங்க. இந்த இருக்கு வருங்க நம்மகிட்ட. சரி, இப்போ காய் பறிக்கலாங்க. காய் பறிச்சுட்டு போய் சமைக்கலாங்க. சுண்டைக்காய் கொஞ்சம் வந்திருக்குதுங்க. அது டேஸ்ட்டாக செய்கிறது எப்படி? எல்லோரும் குழம்பு தான் பண்ணியிருப்பாங்க, நம்ம கொஞ்சம் வேறு மாதிரி செய்யலாங்க. டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க, கசப்பு இருக்காது. ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு, ஈஸியாகவும் இருக்குது. பிள்ளைகள் நல்லா புளிக்குழம்பு வைக்கிறதோட இப்படி கொடுத்தா நல்லா சாப்பிட்டுக்கிறாங்க. அதனால தான் சரி உங்களுக்கும் காட்டிட்டு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். வேறு சரி, நம்ம பொரிச்சுக்கலாங்க. அடுத்து பாருங்க, நிறையா ட்ராகன் ஃப்ரூட் அறுவடை கொடுத்துச்சு. மொச்சக்காய் பார்த்தீங்களா, பூவெல்லாம் வந்திருக்குதுங்க. தை மாதத்துக்கு வந்திருக்கு செடியெல்லாம். அடுத்து இங்கே வந்துருச்சுங்க. அடுத்து நான் கொண்டா இதில் காய் பறிக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேங்க. காட்டிட்டு
உனக்கே கிளார் அடிக்கும்.
காயை காட்டிட்டு தாங்க நான் வைப்பேன் உங்களுக்கு. பறிக்கும் போது நீ பறிக்கலைங்க, இப்போ தான் வந்துட்டுருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டுருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பேஜியாக வந்துட்டுருக்குதுங்க. இங்கே மேலையெல்லாம் இருக்குதுங்க. பறிக்கணும். இன்னும் ஒரு 4 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். 4 நாள் 5 நாள் ஆகும். பறிக்கும்போது குழம்பு வைக்கும்போது நான் உங்களுக்கு காட்டலாம்னு நினச்சேங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்களா ஒரு பீக்கங்காய் வந்துருக்குதுங்க. நிறையா பறிச்சிட்டோம், ஒவ்வொன்றா பறிச்சிருக்கிறோம், ஒவ்வொன்றா பறிச்சிட்டு இருந்தோம். இப்போ அடுத்து ரெண்டு வருது, இங்கே ஒன்று வருது, அடுத்து ஒன்று வருது, வந்துட்டுருக்குது. அடுத்து பறிச்சுட்டே தான் இருக்கிறோம். அது வரும்போது, மொச்சக்காய் வரும்போது நான் உங்களுக்கு மொதல் அறுவடை நான் வீடியோ போடுவேன்.
மக்களே, ஒரு டவுட் கேட்குற மக்களே, இது என்ன காயின்னு தெரியல மக்களே. இந்த செடி நம்ம கிட்ட தோட்டத்தில், மாடி தோட்டத்தில் வளர்ந்துருக்குது. இது யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், இது என்ன காயின்னு. எங்களுக்கு தெரியல. வெள்ளரிக்காவா இல்லை முலாம்பழமா, எங்களுக்கு எதுவுமே தெரியல மாட்டேங்குது. தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். கடலை செடிங்க, கடலை செடி வச்சுருக்குறோம். இந்த சும்மா வச்சோங்க, ஒரு விளையாட்டில் நட்டி வச்சோம், அது நல்லா வந்துச்சுங்க. சரின்னு சொல்லி விட்டுட்டோம். சரி வாங்க, அடுத்து வெங்காயம் வந்துச்சு. இந்த இருக்கு பாருங்க, என்ன காயின்னு தெரியல மக்களை. எங்களுக்கு வருது, அதுவாக வந்துச்சு, விதை விழுந்து அதுவாக. நாங்கள் நட்டு எல்லாம் வைக்கல, அதுவாக எப்படி வந்து எந்த விதையோட சேர்ந்து வந்துச்சுன்னு தெரியல, வந்துட்டு இருக்குது. யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்டில், இது என்ன செடி. இந்த பாருங்க, இப்படித்தான் இருக்குது, வெள்ளரி செடி மாதிரி தான் இருக்குது மக்களை. ஆனால் தெரிஞ்சால் கமெண்டில் கரெக்ட் எங்களுக்கு சொல்லுங்கள். வெயில் காலத்தில் கொஞ்சம் நிறையா வருங்க. ஆனால் நமக்கு இவ்வளோ கிடச்சிது. சரி, எல்லாம் குழம்பே வச்சு தானே காட்டியிருப்பாங்க. நமக்கு தெரியும், நம்ம அப்படித்தானே சாப்பிடுவோம், இதையும் போட்டு காட்டலாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி செய்யலாம்னு நினைக்கிறேங்க. இந்த கழுவி நல்லா இடித்து நல்லா தட்டி கழுவி எடுத்து வச்சுருக்குதுங்க, சுத்தம் பண்ணி. அடுத்து சட்டி வச்சாச்சுங்க. ஆயில் ஊற்றிக்கலாங்க. சிம்பிளானதுங்க, சிம்பிளாக டக்குன்னு பறித்து எடுத்து தட்டி நம்ம வீட்டில் இருந்தோன்னா செஞ்சு அந்த மாதிரி பிள்ளைகள் இந்த மாதிரி கொடுத்தா நல்லா சாப்பிட்டுக்கிடுவாங்க. குழம்போட குழம்பு கொஞ்சம் கசக்குது அப்படிம்பாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கசக்கவும் செய்யாது, நல்லா கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கசக்கவும் செய்யாது, டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்ல எல்லா சாப்பாட்டுக்கும் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. தயிர் சாப்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கசப்பு எப்பயுமே காம்பினேஷன் பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். எப்பயுமே புளிக்குழம்பு வச்சோன்னு சொன்னால் கசப்பாக உள்ள துவப்பாக உள்ள பொரியலோ கூட்டோ வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கடுகு போட்டுக்கலாம். அடுத்து நம்ம தோட்டத்தில், நம்ம மாடி தோட்டத்தில் வர்ற காய் தாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. சிம்பிள் தாங்க, சிம்பிளாக நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா புழிஞ்சிக்கோங்க. நல்லா புழிஞ்சு புழிஞ்சிட்டு தண்ணி எடுத்துட்டு போடுங்க. நல்லா தட்டி விதைகளை எடுத்துட்டு தண்ணி எடுத்துட்டு போட்டிங்கன்னா நல்லா இருக்கும் மக்களே.
நல்லா எண்ணெயை கூட கொஞ்சம் வச்சுக்கோங்க. கசப்பு இருக்காது, பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டுக்கிடும். நல்லா குழம்பு வச்சு கொடுக்கலாம். குழம்பு வச்சு சாப்பிட மாட்டேங்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லி நிறையா பேரண்ட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. இந்த சுண்டைக்காய் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. இன்னொன்று டிப்ஸும் உங்களுக்கு சொல்கிறேங்க நான். குடல் புண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. குடல் சம்மந்த நல்ல குடலுக்கு வந்து இந்த காய் வந்து அவ்வளோ நன்மையாகும், நன்மை செய்யுமாமா குடல்களுக்கு. குடலை நல்லா சுத்தப்படுத்தி கொடுக்குமாமா. அதனால் இதை நம்ம அவாய்ட் பண்ண வேண்டாம். குழம்பா வச்சு கொடுக்குற சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். சீக்கிரம் சீக்கிரம் ரெடி ஆகிடுங்க. சீக்கிரம் ரெடி ஆகிடும், நல்லா இருக்கும். நல்ல பொருளாக எடுத்துக்கலாங்க, நல்ல காய்களாக எடுத்துக்கலாம். மக்களை எடுத்து சாப்பிடுங்க. உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. குடல் உடம்புல ரொம்ப முக்கியமானது. ரொம்ப முக்கியமான உறுப்புங்க உடம்புக்குள்ள ஒன்று குடல் சுத்தப்படுத்துகிற காய் தான் இது சுண்டைக்காய். இப்போ பேரே பாருங்க, சுத்திகரிக்கிறது தான் சுண்டக்கான்னு வச்சுருக்குறாங்க. உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு கொஞ்சம் தூக்கலாக போடுங்க. இல்லை உங்களுக்கு உப்பு சிலவங்க வந்து உப்பே சேர்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க கொஞ்சம் கம்மி பண்ணுறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் தூக்கலாக போட்டால் நல்லாயிருக்கும் இந்த மசாலா போடுறதுக்கு. தட்டு பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க. தட்டுறதுக்கு கழுவுறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம். சீக்கிரமாக ரெடியாக. குழம்பு பொடி போட்டுக்கோங்க. பொடி தான், பொடி மசாலா தாங்க அது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த காரம் இந்த உப்புக்கு இந்த காய்க்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நம்ம வீட்டில் வந்தது, தோட்டத்தில் வந்தது தான். பழைய சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. கம்மன் சாப்பாடு, சோள சாப்பாடு, பழைய சோறு, நம்ம அரிசி சாப்பாடு, இந்த கவுனி அரிசி, பொன்னி அரிசி, சீரக சம்பா, எல்லா சாப்பாடு பழைய சாப்பாட்டுக்கு ராகி கூழ் அற்புதமாக இருக்கும் மக்களே. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். திருப்பி திருப்பி நான் உங்களுக்கு நன்மை உள்ளதாக வீடியோ தான் போடுறேன். சரி, சர்வே பண்ணிக்கலாம் மக்களே. மாடி தோட்டத்தில் வந்த சுண்டக்காய் ஃப்ரே ரெடிங்க. அனைவரும் காய் கிடச்சா ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க. Tamil creek subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.